வணக்கம்.
வணக்கம். முன்னாள் அமைச்சர் senthil balaji வழக்கு விசாரணை, அதாவது ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தார்.
ம்
அந்த ஜாமீன் மனு வந்து கிட்டத்தட்ட மார்ச் பத்தொன்பதாம் தேதி அவர் மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு உச்சநீதிமன்றத்தில்.
உச்சநீதிமன்றத்தில்
அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் தாண்டி மே தாண்டி இப்போ எங்கே போயிருக்குன்னா ஜூலை பத்தாம் தேதிக்கு போயிருக்கு.
போயிடுச்சு.
அதாவது ஒரு ஜாமீனுக்காக கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு நாள் ஒரு காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு வந்திருக்குது.
ம்
என்ன காரணம்?
ம்
வேண்டுமென்றே அமலாக்கத்துறை முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, election வரைக்கும் அவருக்கான வாய்ப்பு இல்லை, ஜாமீன் கிடைக்காதுன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டையும் தாண்டி போயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஜூலை பத்தாம் தேதி.
ம்
காரணம் என்னன்னா, கோடைக்கால விடுமுறை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்துருச்சு.
ம் ம்
இப்போ மே பதினெட்டுலேருந்து
ம் ஜூலை சம்மர் ஹாலிடே.
ஜூலை ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஆமாம் ஹாலிடே.
ம் ஓகே சார்.
அதனால கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு நாள் ஒரு ஜாமீனுக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு.
ம்
உண்மையிலேயே இதுல வேண்டுமே இப்ப இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா, senthil balaji தரப்புல வேண்டுமென்றே காலதாமதம் படுத்துறாங்க அமலாக்கத்துறை, ஈஸியா முடிச்சிருக்கலாம், வேணும்னே இழுத்துக்கிட்டே போறாங்கன்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இது உண்மையா? அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது இந்த வழக்குடைய அம்சத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டோம், இது வேணும்னே போட்ட போடப்பட்ட வழக்கு.
போட்டு
அதுவும் இது இடி வந்து தானா இதுல வந்து இன்வால்வ் ஆகலை, சிலருடைய தூண்டுதலின் பேர்ல ஆனதா தான் திமுக தரப்பும் கருதுது.
ஆகல. ஆமா ஆமா ஆமா
நம்ம கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க கிட்ட கேட்டா கூட இந்த வழக்கை தெள்ள தெளிவா சொல்றாங்க, இது யாருடைய தூண்டுதல்.
ஆமா, கண்டிப்பா
ஒரு பிரமுகர் வந்து என்ன பண்றாரு, கரூர்ல தே மாவட்டத்துல தேர்தலில் நிக்கிறாரு. அவருக்கு அங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல எங்க போனாலும் ஜெயிக்க முடியாது இந்த மனுஷனால அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு.
கரெக்டு.
சரி, என்ன வழி, இவரை பிடிச்சி உள்ள போட்டாவது ஜெயிக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாம போச்சு.
மழையெல்லாம் போயிடுச்சு. ஆமா,
ஏன்னா இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா வழக்குல எந்த ஒரு இவங்க கிட்ட ஆதாரமும் இல்லை, எந்த ஒரு ஸ்டஃப்பும் இல்லை, சும்மா ஒரு வேணுமுனே போடப்பட்ட ஒரு விளையாட்டுத்தனமான வழக்கு.
முகாந்திரம் இல்லைம்மா. ஆமாம், ஆதாரம் இல்லை. கரெக்டு. ஆமா ஆமா,
அதனால இது வந்து கோர்ட்டுக்கு ஆர்குமெண்ட்டுக்கு வந்து ட்ரையல் எல்லாம் எடுத்து ஆர்கியூ பண்ணா கூட வழக்கு நிக்காது. அதை இவங்க இப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க.
நிக்காது, உண்மைதான்.
ஏன் இவருக்கு தண்டனை கிடைக்க போறது இல்லை, நம்ம அது வரைக்காவது உள்ள வச்சு பார்க்கலாமே, ஒரு வச்சு அதுவே அவருக்கு தண்டனையா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல தான் இவங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் ஜாமீன் கொடுக்காம அவரை அவரை வந்து அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இது நமக்கு யாருங்கிறது கூட நல்லா தெரியும். இவருடைய தூண்டுதல்ல தான் அவர் என்ன சொன்னார் ஒரு நாள், நீங்க அமைச்சரா இருந்துக்கிற வரைக்கும் ஜாமீன் கிடைக்காது, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணா ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு.
கரெக்டு கரெக்ட். அடுத்த நாளே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ஒரு உச்ச நீதிமன்றத்துல ஜாமீன் கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத சொல்றதுக்கு இவர் யாரு?
ஆமா ஆமா,
இவர்கிட்ட என்ன உச்ச நீதிமன்றம் இவர் பைக்குள்ள இருக்கா?
ஒரு கட்சி மாநில தலைவர் அவரு,
ஒரு மாநில தலைவர் சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாரு இவர், அந்த இடி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, இவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாலும் செல்வாக்கு உள்ளவரா இருக்காரு, ஏன் செல்வாக்கு உள்ளவரா இருக்கிறது இவர் செஞ்ச தப்பாங்க?
எம்எல்ஏல இருக்காரு. கண்டிப்பா
இவர் மக்கள் செல்வாக்கு இருக்குது, உனக்கு இல்லைன்னா இவருக்கு இருக்குதுங்கிறதுக்கு என்ன? அதுக்காக மக்கள் செல்வாக்கு இருக்கிறவன நீ சிறையில போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறியா?
இல்ல, கண்டிப்பா இது உண்மையா இது.
இதுதான் இப்ப மக்கள்கிட்ட கேட்கறாங்க. தமிழ் மக்கள்லாம் கொந்தளிச்சு போய் இருக்கிறாங்க இந்த வழக்க.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். என்ன காரணம், ஒரு ஜாமீனுக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு. இப்ப இன்னைக்கு வழக்கு விசாரணை வந்தது, அதாவது நேத்து வந்தது.
ஆமா,
நீங்க பதினாறாம் தேதி வழக்கு விசாரணை வர்றப்போ இடி தரப்புல என்ன சொல்லுது, நாங்க இல்ல இல்ல எங்க நாங்க ஆர்குமெண்ட்டுக்கு எங்களுக்கு டைம் ஏற்கனவே கிட்டத்தட்ட முந்நூறு பக்கம் அவங்க கவுண்டர் கொடுத்துட்டாங்க.
ம்
அதாவது ஜாமீன் கொடுக்க கூடாதுங்கிறதுக்கான டாக்குமெண்ட்டை முந்நூறு பக்கத்துல அவங்க டைப் பண்ணி கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
இந்த நிலையில இப்ப சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்க, சரி இடி எப்ப நீங்க ஆர்கியூ பண்றீங்களா, எவ்வளவு நேரம் ஆகும், ஒரு ஒன் ஹவர் தேவை தேவைப்படுமான்னு கேட்டா, இல்ல இல்ல எங்களுக்கு ஃபைவ் ஹவர்ஸ் வேணும்.
ம்
சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு வழக்குக்கு ஒரு அதாவது ஜாமீனுக்கு ஒரு விவாதம் பண்ணணும், இல்லை ஆர்கியூ பண்ணணும்னா எவ்வளவு பெரிய விஷயம்.
ம் ம்
பட் அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ முடியும்னா, இல்ல இல்ல முடிக்கவே முடியாது, எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்டாங்க.
முடியாது.
இன்னைக்கு மாத்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு துர்ஷத் மேத்தா வரவே முடியாது.
ம்
காரணம் என்னன்னா எங்களுக்கு கெஜ்ரிவால் வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவர் வரல. நாளைக்காவது வருவீங்களான்னு கேட்டாங்க. காரணம் என்னன்னா அந்த கோடைக்கால விடுமுறைக்கு முன்னாடி வழக்கு முடிச்சிடலான்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமா ஆமா, வழக்க முடிச்சு விட்டுறலாம்.
நாளைக்கு கேட்டாங்க, நாளைக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னதுனால வேற வழியே இல்லாம நீதிபதிகள் இன்னைக்கு ஜூலை பத்தாம் தேதிக்கு மாத்திருக்கிறாங்க. இப்ப நீதிபதிகளுக்கே சில விஷயங்கள் நல்லா தெரியுது, அமலாக்கத்துறை வேண்டும் என்று இழுக்கடிக்குதுன்னு நல்லா தெரியுது.
இழுத்தடிக்குது.
நீங்க சொன்ன மாதிரி இதுல ஒண்ணும் இல்லை.
ம் இல்ல
ஒருவேளை இந்த ஜாமீன் ஒரு வெளியே வந்துட்டாருன்னா case முடிஞ்சுது.
முடிஞ்சது,
அது அது வந்து அமலாக்கத்துறைக்கு நல்லா தெரியும்.
தெரியும்.
ஸோ ஜாமீன் கொடுக்காம அவரை எவ்வளவுக்கு எவ்வளோ காயப்படுத்தி உள்ள வச்சு பார்க்கலாம், காயப்படுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அமலாக்கத்துறையோட சூழ்நிலையா இருக்கு.
உள்ள வச்சு பார்க்கலாம். ம்
அதனால இது வேண்டுமென்றேங்கிறத தெளிவா தெரியும்.
ம்
ஒருவேளை ஜூலை பத்தாவது அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
இல்ல, அது வந்து ஜூலை பத்துனா அடுத்தது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா சொல்ல வேண்டியது இல்லை.
கண்டிப்பா
எல்லாம் இந்த பொய் வழக்குகள் எல்லாம் உடைக்கப்பட்டுரும்.
உடைக்கப்பட்டுரும். அப்ப இன்னைக்கு செந்தில் பாலாஜியை பத்தி பேசுறப்ப இன்னொரு விஷயம், இன்னைக்கு savukku shankar வழக்கு வந்து இன்னைக்கு trichy கோர்ட்டுக்கு வந்திருக்கு.
ஆமா ஆமா,
அவர் இந்த கை உடைஞ்சிருச்சு, அதனால நான் வந்து போக மாட்டேன் போக மாட்டேன் கஸ்டடி கேட்குறாங்க.
போலீஸ்
trichy போலீஸ் அஞ்சு நாள் கஸ்டடி கேட்குறாங்க சவுக்கு savukku சங்கரை. savukku shankar தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கை உடைஞ்சிருச்சு, அதனால நாங்க அங்க போனோம்னா இன்னொரு கை உடையும், இல்லை கால் உடையும், ஆஹ் என்கவுண்டர் பண்ணாலும் ஆச்சரியப்படுறது இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
இல்ல என்கவுண்டர் பண்ணி அலறாங்க,
அப்ப அது அரசு தரப்புல ஒரு senthil balaji ஒரு உதாரணம் காட்டி பேசுறாங்க. என்ன சொல்றாங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இது கை உடைஞ்சதுக்கே இப்படி சொல்றீங்களே, அமலாக்கத்துறை பைபாஸ் முடிச்சவரை,
கோட் பண்றாங்க, அப்போ அமைச்சரா இருக்காரு அவரு, அமைச்சரா இருக்கிற
ஆமா அமைச்சரா இருக்காரு, பைபாஸ் பண்ணவரு, அவரை வேணுங்கன்னே கூட்டிட்டு போனாங்களே, மூணு நாள் கொண்டு போனாங்க, கஸ்டடியில வச்சிருந்தாங்களே, இத்தனைக்கும் வேணும்னே ஜெயிலேருந்து கூட்டிட்டு போனாங்க.
கஸ்டடிக்கு
உங்களுக்காவது கை மட்டும் உடைஞ்சதுன்னு நீங்க சொல்றீங்க, பட் இது அப்படின்னு ஒரு ஒரு பெரிய கிடுக்குப்பிடி பிடிச்சாங்க இன்னைக்கு.
கையை
சரி, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
trichy கோர்ட்ல, trichy கோர்ட்ல.
ஆமாமா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால அந்த ஒரு சூழ்நிலையில senthil balaji கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாமீனுக்கான விஷயங்கள் எப்போ வரப்போகுதுன்னா பதிமூணு மாசம் கழிச்சு. இப்போ என்ன காரணம்னா ஜூன் பன்னெண்டாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ அவருக்கு ஜாமீன் வந்து ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தான் ஜாமீனே வரப்போகுது.
பத்து நாலு வரப்போகுது.
கிட்டத்தட்ட பதிமூணு மாசம் கழிச்சு அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா, சூழ்நிலை என்னங்கிறத அந்த ஜூலை மாசம் தான் நமக்கு தெரிய வரும்.
தெரியும்.
பார்ப்போம். இன்னும்
ஆனா அவர் ஒரு வருஷமா உள்ள இருந்தா கூட பல வழக்குகள்ல அவரை கோடிட்டு காட்டக்கூடிய அளவுக்கு தான் அவர்.
அதுதான் சொல்றேன், இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க இன்னைக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் நடக்கு.
அதனால ஒரு பெரிய ஜாம்பவானா தான் அவர் நிச்சயமா வெளியே வருவார்.
ரெண்டாவது அப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டு நீங்க சொல்றீங்களே ஒருத்தர், அவருக்கு ரிசல்ட் வேற வரப்போகுது.
ஆமா. இல்ல, அவர் ரிசல்ட் நம்ம தெரிஞ்ச ரிசல்ட் தான், அது நமக்கு தேவையில்லை. அவர் ரிசல்ட் நம்ம அவர் தேர்தலில் என்னைக்கு போட்டியிட போறேன்னு சொன்னாரோ அன்னைக்கே ரிசல்ட் எழுதிட்டாங்க.
ரிசல்ட்
ஆமா, அதனால அவர் ரிசல்ட் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப அவரு
டெல்லியில ஆட்சி அமைகிறது, அதுவும் பாரதிய ஜனதா பழையபடி அதே மெஜாரிட்டியில வந்தாதான் பிரச்சனை.
பிரச்சனை
இல்ல அவங்களுக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லாத நிலைமை தான் இருக்குது.
வழி இல்லைன்னா கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நல்ல இருக்கும்.
சோ ஜூலை பத்தாம் தேதி ஒரு நல்ல முடிவு இருக்கும், அப்படி நல்ல முடிவு இருக்கும்.
senthil balaji வழக்கு விசாரணையில ஒரு நல்ல முடிவு வரும். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.